Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கருணை கடலே கந்தா போற்றி. இன்றைய தினம் வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் திருச்செந்தூர் முருகனை குருவாக நினைத்து இப்போது நான் சொல்லக்கூடிய முறையில் வீட்டில் இருந்தபடியே வழிபாட்டை மேற்கொண்டால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அபரிமிதமாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் தடை விலக, தொழிலில் அதிக லாபம் பெற, செய்யும் வேலையில் முன்னேற்றம் பெற, திருமணம் நடக்க, இப்படி அனைத்து விதமான வேண்டுதல்களும் உடனடியாக நிறைவேற இன்றைய தினம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு கருணை கடலே கந்தா போற்றி இந்த மந்திரத்தை வெறும் வயிற்றில் இருபத்தேழு முறை சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி விரதத்தை துவங்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து விரதம் இருங்கள். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, இன்று மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனுக்கு பாசி பருப்பால் வெல்லம் சேர்த்து பாயாசம் செய்து வைத்து செவ்வரளி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு பூஜை அறையில் அமர்ந்து முருகனை மனமுருகி வேண்டுதல் வையுங்கள். ஒரு சிவப்பு துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து முடிந்து முருகப்பெருமானின் திருவுருவ படத்தின் பாதத்தில் வைத்து விடுங்கள். திருச்செந்தூர் முருகா, உன்னை நம்பிதான் இருக்கிறேன், எனக்கு நல்ல வழிகாட்டு என்று வேண்டுங்கள். திருச்செந்தூர் முருகனையே குருவாக நினைத்து கொள்ளுங்கள். பிறகு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இறுதியாக தீபதூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். முடிந்து வைத்திருக்கும் ஒரு ரூபாய் நாணயத்தை வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொண்டு சென்று உண்டியலில் செலுத்துங்கள். வாய்ப்பு இல்லை, திருச்செந்தூர் போக முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு ரூபாய் காணிக்கையை செலுத்திவிட்டு சீக்கிரமே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கூடிய விரைவிலேயே திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். துன்பமான வாழ்க்கையிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளபடி இருக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.